அமித்ஷாவுக்கு போன நேரடி ரிப்போர்ட். ஐந்து திமுக அமைச்சர்களுக்கு குறி, களத்தில் இறங்கிய பாஜக. திமுக மீது அட்டாக், மோடி போட்ட பிள்ளையார் சுழி, பரபரப்பில் தமிழக அரசியல் களம். பீகார் பிரம்மாண்ட வெற்றியைப் போல தமிழ்நாட்டிலும் என்டிஏ கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெற வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி கோவைக்கு சமீபத்தில் வந்து விவசாயிகளுக்கான நலத்திட்ட உதவிச்சீட்டை அறிவித்தார். கோவை வந்த அவர் இன்னொரு புறம் தமிழகத்தில் பூத் கமிட்டிகளை வலுவாக்குங்கள், நமக்கு தோதான தொகுதிகளில் இறங்கி வேலை பாருங்கள், தொடர்ச்சியாக ஆளும் திமுகவை அட்டாக் செய்யுங்கள் என சில விஷயங்களை அறிவுறுத்தி இருக்கிறார். அதற்கேற்றபோல் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது என ரமணா பட பாணியில் புள்ளி விவரங்களை அடுக்கி வருகிறார் சமீபத்தில். இவை எல்லாவற்றையும் கடந்து இன்னொரு புறம் திமுகவை மொத்தமாக முடக்க வேண்டும், முக்கியமாக அமைச்சர்கள் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், செயல்களை முடக்க வேண்டும் என ஸ்கெட்ச் போட்டு பாஜக சில வேலைகளும் இறங்கி இருக்கிறது. இப்போது பாஜக டெல்லி தலைமையில் ஒன் டு ஒன் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஒவ்வொரு தொகுதி வாரியாக உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் சந்தித்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏற்கனவே இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என அமைச்சர்களை பலரை பல மண்டல பொறுப்பாளராக நியமித்து அவர்களுக்கு டார்கெட்டும் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜிக்கு மட்டும் கிட்டத்தட்ட மேற்கு மண்டலத்தில் முப்பத்தெட்டு தொகுதிகள் வரை பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் சீனியர் அமைச்சர்களான K N Nehru, E V Velu, M R K Panneerselvam, Murthy, அப்புறம் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன் என பலருக்கு சில தொகுதிகளை ஒதுக்கி இந்த தொகுதிகளெல்லாம் வெற்றி கட்டாயம் பெற வேண்டும் என அவர்களுக்கு அசைன்மெண்ட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி திமுக பொறுப்பு கொடுத்துள்ள மண்டல பொறுப்பாளர்கள் எல்லோரையும் டார்கெட் செய்ய பாஜக தரப்பில் சில டீம்களுக்கு அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளருக்கும் ஒவ்வொருத்தர் என பாஜகவில் ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறார்கள். இவர்களது முதன்மையான வேலை என்னன்னா, திமுக முக்கியமாக முகங்களாக மண்டல பொறுப்பாளர்கள் நகர்வுகளை எல்லாவற்றையும் தகவலாக திருட்டி டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உள்துறை அமித்ஷாவின் நேரடி கண்காணிப்பில் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தனியார் ஏஜென்சிகள் மூலமாக சீக்கிரட் சில வேலைகள் செய்வார்கள். சர்வேக்கள் எடுப்பது, அங்கு இருக்கக்கூடிய சூழல்களை படம் பிடித்து காட்டுவதுதான் அவர்களது வேலை. அதே போல் தமிழகத்தின் ஒரு டீம் ஏற்கனவே களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்குது. இவர்களது தனி ரிப்போர்டு அமித்ஷாவின் டேபிளுக்கும் போய்விட்டதாக ஏற்கனவே சொல்கிறாங்க. திமுகவில் உள்ள பல்வேறு அமைச்சர்கள் மீதான வழக்குகள், பல புகார்கள் என மறுபடியும் தூசி தட்டப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவிடம் சில விஷயங்களை கூறியிருக்கிறார். அதாவது அமைச்சர்கள் K N Nehru, E V Velu, M R K Panneerselvam, முன்னாள் அமைச்சர் பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது. இவர்கள் மீது பார்த்தீங்கன்னா வருமானத்துறை, அமலாக்கத்துறை விசாரணை எல்லாம் ஏற்கனவே நடந்திருக்குது. ஆனால் சமீப காலமாக இந்த விசாரணைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மந்தமாக இருக்குது. அதனால் அவ எல்லாத்தையும் மறுபடியும் வேகத்தை நீங்கள் காட்டுங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. டாஸ்மாக், மணல் வியாபாரம் உள்ளிட்ட பலவற்றிலும் ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை எல்லாம் செய்தது. அது கொஞ்சம் அப்படியே இப்போ டல்லாக இருக்குது. இவ எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம தூசி தட்டி ஒரு ஸ்பார்க் நம்ம உருவாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சில விஷயங்களை முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதிலும் குறிப்பாக வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை கூறு போட்டு அந்த கட்டட அனுமதி கொடுத்த திமுக அரசாங்கம் பேரழிவுகளை உருவாக்கும் இயற்கைக்கு எதிரானது என கூறி சட்ட ரீதியாகவும் சில நடவடிக்கைகளை முன்னெடுத்தது அதிமுக. இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரித்தால் திமுக மேலிடத்துக்கு மேலும் பார்த்தீங்கன்னா சிக்கலை உண்டு பண்ணும், குடும்ப திமுக குடும்பத்துக்கு சிக்கல் உண்டு பண்ணும், திமுகக்கே பார்த்தீங்கன்னா நெருக்கடி ஏற்படலாம் அப்படின்னு இதை வந்து ஏற்கனவே உள்துறை அமித்ஷா அவர்கள் தான் அவங்க பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் மோடிட்டையும் இதை வலியுறுத்தியிருக்காரு. ஆகையால் திமுக அமைச்சர்களை தேர்தல் நேரத்தில் மொத்தமாக முடக்குவதுதான் பாஜக டெல்லி தலைமையின் ஒரே அஜெண்டாவாக இருக்கிறது. இப்போது இவர்களை மொத்தமாக கவனித்து அவர்கள் மீது அடுத்தடுத்து விசாரணை போன்ற விஷயங்களை தூசி தட்டி நெருக்கடிகள் கொடுக்க வேண்டும். அதன் மூலம் திமுக மண்டல பொறுப்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மற்ற தொகுதிகளில் அவர்கள் கவனம் சிதறும். அந்த நிலையில் அவருடைய சொந்த தொகுதியில் சொந்த மாவட்டத்தில் அவர் மட்டுமே அவரது கவனம் இருக்கும். அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு தொகுதிகளில் கவனம் சிதறும். அப்போது இன்னும் இறங்கி அதிமுக பாஜக திமுகவை அட்டாக் செய்யலாம். ஏற்கனவே மக்களிடம் திமுக மீது இருக்கக்கூடிய எதிர்ப்புணர்வு மற்றும் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி அவர்களுக்கு தலைவலியாக மாறி ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகை செய்யும். நாம் இறங்கி இப்படி திமுக அமைச்சர்களுக்கு எதிராக குடைச்சல் ஏற்படுத்தும் போது நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க அந்த மிகப்பெரிய வெற்றி கனிந்து கைகூடும் என ஸ்கெட்ச் போட்டு இந்த வேலைகளை தீவிரமாக்கி இருக்குது பாஜக என்டிஏ கூட்டணி.